முன்னாடி வந்துருங்க. நேர் லைன் மட்டும் நேர் அப்படியே அப்படியே வாங்க. ரைட், ரைட், போ, போ, போ.
நல்லா ஆடுறதாம்மா, ஹாசினி, நல்லா ஆடுறதா.
கையில வந்துருங்க. முன்னாடி வந்து, இன்னொரு ஸ்டெப் முன்னாடி வந்து, பின்னாடி ஆள். கொஞ்சம் ஒரு ஸ்டெப் லைனா கரெக்டா வந்துருங்க.
எல்லாம் கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி நின்னுக்குங்க. அப்படியே லைன் நில்லுங்க டக்குன்னு. நல்ல கணபதியே, நான்கானவே அல்லல் வினை மகளுமே சொல்லறியே கொண்டு தொழுதால் வினை தீர்க்கை கொண்டு நமக்கோ நாயகரே. தாந்தைய
திகதோம் திகதிகதோம் தாதாதைய ஐயத்தோம் தை.
செய்தார் தன்னானே நான் நன்னே நானே நான் நன்னே நன்னே நான் நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நானே நானே நன்னா.
செய்ய முந்தியோதே விநாயகாரே முதல் முக்கண்ணனாருட தன்மா.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே நல்ல கட்டை காணாவாரி முன்னாடவாய்.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் வேளாருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக முன்னாடவாய்.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யாரு தாமியே மதுரை மீனாட்சியே அம்மா உந்தன் பாதோந்தி நந்தோதே போய்.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் நாவேளதோ நசராஜ்வாரியே எங்கள் நான் முகநாருட தேவி அம்மா.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்ய எடுத்த கவி அது மாறாமாரே எழுதும் அம்மா எந்த நாவுதானே.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யாராடு வார்குமி அண்ணம் போலே தாயே அருகதம்மா காளி பொஞ்சாடங்கை.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யாராடி வாரந்தாயே வாராருக்கு அங்கு அவ தொன்றோமே நேரமாலே.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் பாடி வாரந்தாயே வாராருக்கு அங்கு பக்கந்துணையாக நீ வருவாய்.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே, தன்னன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யார் பத்தினி வாக்கு பாடி தீடவே இங்கு எல்லாம் விளையாடிடவே.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யாருத்தாமி வாக்கு பழித்திடவே இங்கு ஒற்றுமையாய் விளையாடிடவே.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நன்னே நானே நன்னா.
செய்யார் வாரக்காக வாரங்கோ சுகேஸ்வர் வாரந்தி நந்தோவிப்போம்.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்ய வள்ளி கோமீதனை அன்பாடிட இந்த மையகத்தில் உள்ளோர் விடை கொடுப்பீர்.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்ய வள்ளியோடான் சாரி தீரத்தை நாங்கள் வருத்துகிறோம் இவ்வேளையில்.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்ய வேறாருடான் சாரி தீரத்தை நாங்கள் வேண்டுகிறோம் இவ்வேளையில்.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
செய்யாத நானே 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 நன்னா நன்னே தனனே நானே நானே நன்னா.
செய்யார் நன்னானே நான் நன்னே நானே நன்னா நன்னே தன்னே நான் நன்னே நானே நன்னா.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
லைட்டுகள் போட்டு எழுப்பிட்டானுங்க.
இல்லைங்க.
லைட்டுகள் போட்டு மூஞ்சி எழுப்பி.
கீழே இறக்கணும். கீழே இறக்கணும். திருப்பி வச்சுங்க. திருப்பி வச்சுங்க. மொபைல் எப்படி திருப்பி? மொபைல் எப்படி திருப்பிக்கணும்?
கீழே.
ஆ.
ஹலோ.
அது தேட போனா. இதான் பிரச்சனையே.
பாடியே பாட்டு ராகம் பல மொழி தவழ்ந்திட்டாலும் நாடியே திட்டி மாத்தாள நயன சுதி குறைந்திட்டாலும் ஆடியே கால்கள் ரெண்டடியது அசைவது பிசைந்திட்டாலும் இங்கு கூடியே உள்ள சபையோரின் குற்றத்தை பொறுத்து ரட்சிப்பீர்.
ஆம். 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 தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
செய்தார் தன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
தன்னே நானே நன்னா நானே நன்னா அண்ணா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா அண்ணா.
சீரழக்கே கார்கொழியோ சென்றவினை நாடு அங்கு சேர்ந்திருக்க மனைவி மக்கள் கூட்டமானில்லாத்தாய்.
ஐயா தன்னே நானே நன்னா நானே நன்னா அண்ணா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா வேள்வி மலை வரமன் மகன் வேந்தன் நம்பியார் மிக்க மகிழ்ந்தரசு பசுவம் ஐயாண்டு வையார்.
அடே. நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா அண்ணா.
ஐயா எனதாசைக்கு சென்றதொரே அன்புள்ள மன்னாவரே அடியாரூரைக்கும் செய்தி அன்புடனே கேட்டது.
நன்னே நானே நன்னா நானே ஓ நானே நன்னா நானே நன்னா அண்ணா.
ஐயா அண்ணங்குயில் பேடைகளா
அடே.
அற்புதமாக நங்கள் விளையாட.
ஐயா நன்னே நானே நன்னா நானே நன்னா அண்ணா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா அண்ணா.
ஐயா மாமரத்திலே குயில்கள் மகனகவி பாட.
அடே.
மத்தி வர காயிருவி மதளங்கள் ஓட.
ஐயா நன்னே நானே நன்னா நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
மார மயிலினங்கள் வந்து விளையாட, மாட புறா கோயிலங்கள் வந்து விளையாட.
அடே. நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்யாராதி மோதற் பொருளே அந்தி பகவானே, நீ அருகில் நின்றார்கள் புரிவாய் எங்களையும் தானே.
அடே. நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்யா ஒன்று ரெண்டு மூணு நாலே கோயில கும்மியாட்டத்திலே வள்ளி கும்மியாட்டம்.
நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
செய்யா நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நன்னா, நானே நன்னா. அன்புள்ள மன்னவனே, அடியாளுரைக்கும் செய்தி அன்புடனே கேட்டிடுவேன்.
நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
ஐயா நல்லதென சம்மதித்தே அங்கையும் மன்னாருமே அந்தாரே தவம் செய்ய அங்கே இருவாருமே.
நன்னே நானே நன்னா, நானே நன்னா. ஓ நானே நானே நன்னா, நானே நன்னா.
ஐயாராலம் மரம் தன்னருகில் ஐயரவம் செய்கையிலே ஆதி சிவனாரும் வந்து யாதொன்றும் கேட்கவில்லை.
நன்னே நானே நன்னா,